ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மிக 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 ஹெல்த்தியான சிவப்பரிசி தோசை பார்க்க போகிறோம். சிவப்பரிசி தோசை இட்லியும் செய்யலாம். அதுக்கு தேவையான உபகரணங்கள் என்னென்னா, ஒரு டம்ளர் அளவுக்கு சிவப்பரிசி, ஒரு டம்ளர் பாசிப்பயிறு, ஒரு டம்ளர் வெள்ளை சோளம், ஒரு டம்ளர் கம்பு, ஒரு டம்ளர் ராகி. நீங்கள் எந்த டம்ளர் பெரிய டம்ளர் எடுத்தாலும் ஓகே, சின்ன டம்ளர் எடுத்தாலும் ஓகே. எந்த டம்ளர் எடுக்கிறீங்களோ இந்த 5 உபகரணங்களையும் ஒரு ஒரு டம்ளர் போட்டுக்கோங்க. கலந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு நிறையா இருந்துச்சுன்னா பெரிய பக்கெட்டில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கலந்து வச்சுருங்க. அந்த கலந்த கலவையில் இப்போ வந்து ஒரு டம்ளரில் 2 டம்ளர் வந்து நாங்கள் ஒரு அளவான ஒரு மார்னிங் அண்டு நைட் டின்னர் ரெண்டே வேளைக்காக ஒரு 3 பேர்த்துக்கு ரெடி பண்ணுறோம். இவ்வளோ போட்டாவே போதும். நான் மாவு வந்து ஒரு ஒரு பெரிய பவுல்லையே நிறைய வரும். இந்த பவுல்லே 2 பவுல் அளவுக்கு வரும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிறையா செய்யுங்க. 2 டம்ளர் கலவை போட்டதில் அது கூட ப்ளஸ்ஸாக அரை டம்ளர் உளுந்தை ஆட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ப்ளஸ்ஸாக அரை டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு நல்லா களைஞ்சிட்டு அந்த கலவை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரம், மினிமம் 4 மணி நேரம், மேக்ஸிமம் உங்களுக்கு டைம் இருந்தால் 6 மணி நேரம் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். ஏன்னா சிவப்பரிசியெல்லாம் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அது ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். குறைஞ்சது 4 மணி நேரம், அதிகபட்சம் 6 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு எடுத்து அந்த மறுபடியும் களைஞ்சிட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. நல்லா தோசை மாவு பதத்துக்கு வர அளவுக்கு அடித்து எடுத்துக்கோங்க. இட்லி ஊற்றலாம், ஆனால் இட்லி வந்து உங்களுக்கு வந்து உள்ளே வந்து அப்படி நம்ம நார்மல் இட்லி ஊற்றுற மாதிரி பஞ்சு பஞ்சாக இருக்காது, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். இட்லி ட்ரை பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். தோசை ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருந்தால் நீங்கள் செய்யலாம், தப்பில்லை. ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோக்கா பிடிக்காது யாருக்கும். தோசைனா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க, சீக்கிரம் வெந்துடும். இட்லி அவ்வளோக்கா வேகாத மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். போட்டு நல்லா அடித்து இந்த தோசை மாவு பதத்துக்கு வர அளவுக்கு அடித்து எடுத்துக்கோங்க. பாருங்க, அரைக்கிறாங்க, நல்லா அரைப்படுது நண்பர்களே. மிக்சி ஜாருங்கிறதுனால நீங்கள் வந்து பாதி பாதியாக போட்டு எடுத்துக்கலாம், மொத்தமாக போட்டு எடுக்க முடியாது. எடுத்தாலும் எடுத்துக்கலாம், பெரிய மிக்சியாக இருந்தால் எடுத்துக்கலாம். நாங்கள் ஒன்றும் சின்ன அளவு மிக்சியாக இருக்கிறதுனால நம்ம பாதி பாதியாக போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு பாதி போட்டு எடுத்தாச்சு. அது ஒரு சின்ன குண்டாவுக்கு நம்ம மாற்றிட்டோம். இன்னொரு பாதி இருக்குது, அதையும் போட்டு எடுத்துக்கலாம்.
இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான் நம்ம ரெடி பண்ணுறோம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க நண்பர்களே. அரைக்கும் போதே சேர்த்துக்கலாம் நீங்கள். அதுக்கு தனியாக இதுக்கு தனியாக சேர்க்க வேணாம். மொத்தமாக அவ்வளோதான் சேர்க்கணும். நம்ம ஃபஸ்ட்டு சேர்க்கல, ஸோ ரெண்டாவது சேர்க்குறோம், அவ்வளோதான். மறுபடியும் அவ்வளோலாம் சேர்க்க வேணாம். அந்த அளவு காமிக்கிறதுக்காக இப்போ உங்களுக்கு காட்டுறாங்க. ஒரே ஒரு 3/4 டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்தே அரைச்சிக்கோங்க. சேர்த்து மிச்ச பாதியும் அரைச்சிக்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்காங்க. தோசை மாவு பதத்துக்கு வந்தால் போதும். அதை விட தண்ணியாக இருந்துச்சுன்னா அப்புறம் தோசை நல்லா இருக்காது நண்பர்களே. ஸோ இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடுறோம். எடுத்து இப்போ ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுறோம். ஸோ உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு போட்டு கலக்க தேவையில்ல. இதை நீங்கள் ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் வச்சுருந்து உடனே சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப சீக்கிரமான ஒரு டைமிங்கில் சொல்லணுங்கிறதுனால சொல்லியிருக்கோம். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.